வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலேருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, சார் நான் எவ்வளோதோ பரிகாரம் பார்த்துட்டேன், எந்த பரிகாரமும் எனக்கு கை கொடுத்த மாதிரி தெரியல. ஏதோ ஒரு கிரகத்து பிடியில் நான் மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியுது. என்னால் அதுலேருந்து வெளில வர முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கிற ஜாதகருக்கு இந்த பதிவு. இதை பாருங்கள். என் வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன், ஆனால் ஏதோ ஒன்று மனதில் ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன்பா, இனிமேட்டு என்ன இருக்குது, ஏதாச்சும் கோயில் குளம்னு போய் சுற்றணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போனா உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் படாத கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்கு ஒரு விமோச்சனம் பிறக்காதா அப்படின்னா அப்போனா உங்களுக்காகவும் தான் இந்த பதிவு. எங்கே போனால் என் பாவம்லாம் தீரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன ஓட்டம் ஓடுதா? அப்போ நீங்களும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் எங்கே எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் பிறந்த பயனை அடையணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கிளம்புங்க, கும்பகோணத்துக்கு நேராக வாங்க. கும்பகோணத்தில் 2 நாள் தங்குங்க. கும்பகோணத்தில் உள்ள எல்லா கோவிலையும் ஏறி இறங்குங்க. நீங்கள் ஒன்றும் அர்ஜனெல்லாம் பண்ண வேணாம். எல்லா கோவிலையும் ஏறி மூலவரையும் அம்பாளையும் வழிபடுங்க. கும்பகோணத்தில் உள்ள ஒரே ஸ்பெஷல், எல்லா ஊர்லேயும் உள்ள தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி படைத்த கோயில்கள் கும்பகோணத்தில் இருக்குது. கும்பகோணமே ஒரு புண்ணிய பூமி தான். 5 நிமிஷம் தொடர்ந்து நீங்கள் நடந்தீங்கன்னா, 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி தடுக்கி விழுந்தீங்கன்னா கோயில் வாசலில் தான் நீங்கள் விழற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெறும் கோவில்களால் சூழப்பட்ட ஒரு ஊர் தான் கும்பகோணம். நீங்கள் கும்பகோணத்துக்கு வந்து மகாமக குளத்தில் நீராடி அங்கேருந்து ஒவ்வொரு கோவிலாக தரிசனம் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த கும்பேஸ்வரரை போய் வழிபடுங்க. கும்பேஸ்வரர் அந்த கும்ப கலச வடிவிலேயே கர்ப்பகிரகத்தில் உட்காந்துருப்பார், கும்பமாகவே உட்காந்துருப்பார். பாக்கி கோயிலெல்லாம் சிவபெருமானை பார்த்தீங்கன்னா மேலே வட்டமாக இருக்கும். ஆனால் கும்பேஸ்வரர் கோயிலில் மட்டும் சொம்ப கவுத்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த கலசத்தை கவுத்தா எப்படி இருக்கும், அது போல் தான் இருக்கும். நீங்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி உள்ள கோவில்களில் ஒவ்வொரு கோவிலுக்கும் குறைச்சலாக 1 மணி நேரம் செலவிடுங்கள். மூலவரையும் அம்பாளையும் மனதார வழிபடுங்கள். கோவில் முறைப்படி வழிபடுங்க. மூர்த்தி, தீர்த்தம், விருட்சம் இது எல்லாத்தையும் முறையாக வழிபடணும். கும்பகோணத்தில் உள்ள அனைத்து கோயிலையும் ஒரு சுற்று சுற்றிட்டு ஊர் போய் சேர்ந்து பாருங்கள். உங்களுக்கு உள்ள மாற்றத்தை நீங்கள் உணரலாம். கும்பகோணத்தில் வந்து நீங்கள் தங்குறதுக்கு, கோவிலை சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்பட்டால் என்ன கமெண்டில் கமெண்டில் கேளுங்க, நான் அதுக்கான பதிலை ரிப்ளை பண்ணுறேன். கும்பகோணத்தை சுற்றி உள்ள கோயில்கள் எல்லாமே உங்களோட வாழ்நாள் குறையை தீர்க்கக்கூடிய கோயில்கள். வந்து பார்த்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.